வணக்கம் நேயர்களே, AQSE குரூப்புக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோங்க.
தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் தேங்காய் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் ஷேர் செய்யுங்கள். ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்று 30-08-2021 திங்கட்கிழமை நடந்த தேங்காய் ஏலத்தில் 5,569 கிலோ தேங்காய்கள் விற்பனையானது. ஏலத்தில் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் 31 ரூபாய் 15 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ தேங்காய் 24 ரூபாய் 15 காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. இன்றைய ஏலத்தில் தேங்காய் மொத்தம் 1,51,942 ரூபாய்க்கு வர்த்தகமானது.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.